சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையோட இந்த வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இன்றைக்கி முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இன்றைக்கி புதன்கிழமை, பெருமாளுக்கே உரிய ஒரு நாள். இந்த நாளில் வந்து ஏகாதசி திதி அமைந்திருக்குது. இந்த ஏகாதசி திதியில் உங்களுடைய பண கஷ்டம் தீரணும், உங்கள் கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க படத்துக்கு வந்து துளசி மாலை வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு டம்ளரில் சுத்தமான தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் துளசி இலையில போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம் கொஞ்சம் வந்து போட்டுக்கோங்க. அதை வந்து வழிபாட்டுக்கு வச்சுட்டு நெய்வேத்தியமாக ஏதாவது வச்சு வழிபாடு செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா அந்த தீர்த்தத்தை எடுத்து வீடு முழுக்க தெளித்து விடுங்க. நீங்கள் தொழில் செய்யும் இடத்துலையும் தெளித்து விடுங்க. உங்களுக்கு வருமான வாய்ப்பு அதிகரிக்கும், பணவசியம் ஏற்படும். நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த வழிபாடு செய்யுங்க. இந்த வழிபாடு எப்போ செய்யலாம் அப்படின்னா, ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே கூட இந்த வழிபாட்டை செஞ்சு அந்த துளசி தீர்த்தத்தை எடுத்து உங்கள் தொழில் செய்யும் இடத்துலையும் வீடு முழுக்கவும் தெளித்து விடுங்க. உங்களுக்கு பண கஷ்டம் தீரும், பண வசியம் ஏற்படும். நம்பிக்கை இருக்கிறவங்க இதை செய்யுங்க. பெருமாள் ஆலயத்திற்கு செல்கிற வாய்ப்பு இருக்கிறவங்க அங்கே பெருமாள் வழிபாடு செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா துளசி தருவாங்க இல்லையா, அந்த துளசியை கொண்டு வந்து உங்கள் வீட்டில் பணம் வைக்கிற பாக்ஸில் போட்டு வைங்க. உங்களுக்கு பணவசியம் ஏற்படும், வருமான வாய்ப்பு அதிகரிக்கும். இந்த வழிபாடு செய்ய முடிஞ்சவங்க இந்த வீடியோ எப்போ பார்க்குறீங்களோ அடுத்து வர்ற ஏகாதசியில் கூட இந்த வழிபாடு செய்யலாம். அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, உங்களுக்கு நன்மையே நடக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டுக்குள்ளே உப்பு வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த உப்பு, அதாவது உப்பு ஜாடிக்கு பக்கத்தில் சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே ஒரு நெய் தீபம் வடக்கு திசை பார்த்து ஏற்றி வை வைங்க. உங்களோட உங்களுக்கு வந்து பணவசியம் ஏற்படும். நம்பிக்கை இருந்தால் இதெல்லாம் செஞ்சு பலனடைங்க. என் சொந்தங்கள் எப்போதும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னு ஒவ்வொரு நாளும் உங்களுக்காகவும் நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்தது அப்படின்னா இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ன்ற ஆப்ஷன் கொடுத்து பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு அடிக்கடி நோட்டிஃபிகேஷனாக வரும். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. எப்போதும் நீங்கள் எனக்கு ஆதரவாக இருப்பன்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோவை போஸ்ட் பண்ணுறேன். மற்றும் வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.